வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஸ்பெஷலாக மினி ஜாங்கிரி ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்து நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு அளவுக்கு வரும். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இதை கிரைண்டரில் போட்டு நம்ம வடைக்கு எப்படி ஆட்டுவோமோ நல்லா கெட்டியாக மாவு பொங்க பொங்க அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். கலருக்காக நான் வந்து லெமன் எல்லோ கலரும் ரெட் கலரும் எடுத்திருக்கேன். ரெண்டு கலரும் சேர்த்தோம்னா தான் நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் கிடைக்கும். அதனால் இந்த கலர் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாமே நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா கலந்துட்டேன். விஸ்கு வச்சு நல்லா அடித்து கலந்துக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா ஒன்று சொன்னாப்புல கலக்கும். இப்போ இப்போ இந்த மாவு வந்து ஒரு பைப்பிங் பேக்கில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பால் கவர் கூட எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துட்டு அடியில் வந்து சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம் சின்னதாக. இப்போ இதில் வந்து ஓட்டை போட்டுட்டேன். சின்ன சைஸாக நம்ம ஜாங்கிரி புளியிற அளவுக்கு ஓட்டை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பணியாரக்கல் எடுத்திருக்கேன். எல்லா குழியிலையும் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஜாங்கிரியை புளிய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு வந்து புளியும் போது நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் பண்ணும்போது புதுசாக பண்ணுறவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஸோ எனக்கு பணியார குழி வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால நான் இந்த சைஸுக்கு இது பண்ணுறேன். சின்ன சைஸாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி புளிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், புளிஞ்சு விட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ எல்லா ஜாங்கிரியும் பொரிச்சு எடுத்தாச்சு. இது தனியாக இருக்கட்டும். ஜீனி பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து எந்த கப்பில் நம்ம உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், ஜீனி பாகு நல்லா கொதிச்சிருச்சு, கெட்டியாயிருச்சு. கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசுக்கு பதம் வரணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சிரப்பு மாதிரி வரணும். ஸோ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அப்படியே உரைய ஆரம்பிச்சிடும் ஜீனி. அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து அமர்த்திடலாம்.
இப்போ இதில் வந்து ரோஸ் எசன்ஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் குங்குமப்பூ சேர்க்கலாம், ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எசன்ஸ் சேர்த்துருக்கேன். பைனாப்பிள் எசன்ஸு, ரோஸ் எசன்ஸு எதுனாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து அமர்த்திடலாம். இப்போ அமர்த்தி விட்டுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க ஜாங்கிரியை ஒன்று ஒன்றா இதில் போட்டு பெரட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த பாகு சூட்டிலே போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா அப்படியே இழுத்துக்கிறோம். இந்த ரோஸ் எசன்ஸ் சேர்க்கையில் உங்களுக்கு பேக்கரியில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஒரு ரெண்டு செகண்ட் அந்த பாகுல அப்படியே எங்கிட்டும் அங்கிட்டும் பெரட்டி விட்டுவிட்டு நம்ம எடுத்து தனியாக ட்ரேயில் மாற்றிடலாம். இப்போ இதே பாகுல எல்லாத்தையும் போட்டு இதே மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பரட்டி விட்ருங்க. அந்த பாகு வந்து எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணுற மாதிரி ரெண்டு ரெண்டு செகண்டு விட்டிங்கனாலே போதும். நல்லா எல்லாமே நனையிற மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு ட்ரேயில் மாற்றிக்கலாம். நல்லா வடியை விட்டுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த பாகு வந்து சூட்டோடயே போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அருமையான மினி ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் சொல்லியிருக்க அளவில் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், நல்லா அட்டகாசமாக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.